ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து குஸ்கா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? நான் எங்கள் வீட்டில் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டெமோ. இப்போ இதுக்கு வந்து லூஸில் கொடுப்பாங்க இல்லையா அரிசி, பிரியாணி அரிசி, இந்த நூறுரூபா நூற்றி பத்து ரூபா அந்த மாதிரி இதில் வந்து நான் நூறுரூபா அரிசி தான் வாங்கியிருக்கேன். இப்போ இந்த சின்ன பேஷனில் ஒரு பேஷனில் நான் அரிசி எடுத்துகிட்டு இதை ஒரு மூணு வாட்டி கழுவி ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெயும் நெய்யும் ஊற்றிருக்கேன் நான். நெய் நல்லா உருகிடுச்சு. இப்போ இதில் வந்து கரம் மசாலா, ஹோல் கரம் மசாலா என்னென்ன இருக்கோ எல்லாமே சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திரப்பூ, கடல் பாசி இது எல்லாமே சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா மூணு நல்ல பெரிய வெங்காயமாக மூணு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி இதில் சேர்த்து இதுவும் நல்லா வதங்கி எடுத்துடலாம். இது நல்லா கலர் மாறி வரணும். இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் ஒரு மூணு பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகாவை சேர்த்துட்டு இது கூடவே நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் தக்காளி ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளியை ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளியை சேர்த்து தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். தக்காளியை நல்லா வதங்கி நல்லா அந்த பேஸ்ட் மாதிரி வந்துடணும். அந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அதுதான் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த முழுசு முழுசாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கத் கரண்டிலே கொஞ்சம் கொத்தி கொத்தி விட்டாலே மசஞ்சி வந்துடும். உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்தாலும் நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கி வந்துடும். தக்காளியை நல்லா மசிஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து நான் புதினா சேர்க்குறேன். புதினா வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்குங்க. நான் இருக்கிறத சேர்க்குறேன். கண்டிப்பாக புதினாவும் கொத்தமல்லி ஃப்ளேவரும் தான் அந்த குஸ்காவுக்கு நல்ல வாசனையை கொடுக்கும். இப்போ புதினா நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுலேயே ஒன்றரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வீட்டில் அரைச்சது தான் இது. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து இந்த இஞ்சி பூண்டு நல்லா வதக்கி எடுக்கணும். நல்லா அந்த வாசனை நல்லா நம்மளுக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா வதங்கணும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் தனி மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூனு சேர்க்குறேன் நான். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க எவ்வளோ அரிசி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. கரம் மசாலா கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூனு சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். அந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு மூணு மூணு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த பேஷனில் நான் ஒரு கிண்ணம் அரிசி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒன்றரை கிண்ணம் தண்ணி ஊற்றிக்கிறேன். அரிசி வந்து ஒரு ஆஃப் அன் ஹவராக ஊறுறதுனால ஒன்றுக்கு ஒன்றரைன்னு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த ரைஸுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்தாச்சு. தண்ணி இந்த மாதிரி நல்லா சலசலன்னு கொதி வரணும். கொதி வரும்போது நம்ம அரிசியை போ சேர்க்கணும். இதில் தண்ணி இல்லாமல் இருத்துட்டு அரிசியை சேர்த்துடலாம். அரிசியை சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து கொத்தமல்லி, இந்த மாதிரி கொத்தமல்லியை சேர்க்கும் போது இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லு. கொத்தமல்லியை நல்லா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி பொடிசாக நறுக்கி சேர்த்துக்குங்க. கூடவே இதில் ஒரு எலுமிச்சை பழத்தை நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா கலரி விட்டுறலாம். இது நல்லா கலரிட்டு நல்லா கொதி வரணும். ஃபுல்லாக ஸ்டவ் வந்து ஃபுல் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அரிசி நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதி வந்து அது நல்லா அரிசியை நல்லா வே ஒரு பாதி வேக்காடாக வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா கொதி வந்த உடனே ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கலரி விட்டுட்டு ஸ்ட ஸ்டவ்வை வந்து இதுக்கப்புறம் சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இதுக்கப்புறம் திறக்க வேண்டாம். இது மேலே ஏதாவது ஒரு வெயிட் வைக்கிறது இருந்தால் கூட வச்சுக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் அப்படியே மூடி வச்சு சிம்மில் வச்சிட்டிங்கன்னா சூப்பராக நல்லா பல பலன்னு நம்மளுக்கு குஸ்கா ரெடி ஆகிடும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அழகாக நம்ம மூணு வாட்டி கழுவுனோம் பார்த்தீங்களா அரிசி. எப்பயுமே அரிசி பிரியாணி அரிசியை வந்து ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே கழுவிட்டு செஞ்சோம்னா அரிசி ஒன்று கூட உடையாமல் நல்லா அழகாக சூப்பராக பல பலன்னு வந்துடும். இது இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு நான் இறக்கிடுறேன். அரிசி பாருங்கள், இன்னும் கொஞ்சம் லேசாக வேகணும். கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கிறேன். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சாச்சு, அவ்வளோதான். சூப்பராக நம்மளுக்கு குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து சிக்கன் தொக்கு, முட்டை தொக்கு, இல்லைன்னா வெறுமனே முட்டையை அவிச்சிட்டு ஒரு தயிர் பச்சடி வச்சாலே சூப்பராக இருக்கும். நான் வந்து மீன் வறுத்துருக்கேன் சைடிஷ்ஷு, கூடவே வெங்காய பச்சடி. Okay, bye.